நடிகர் விஜயின் தவெக நிர்வாகிகள் கூட்டம் இன்று சென்னையில் பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. தமிழகத்தில் இருந்து மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்தின் பின்னணியில் சில முக்கிய மாற்றங்களை எடுக்க இருப்பதாக கூறப்படுகிறது. விஜய் பங்கேற்காமல் நடந்த இந்த கூட்டத்தில் பலருக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டதால் முக்கிய மாவட்டத்தில் இருக்கும் நிர்வாகிகள் வெளியே செல்ல திட்டம் போட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் திமுக அதிமுக கட்சிக்கு எதிராக மாற்று அரசியலை கொண்டு வர விஜய் கட்சியை தொடங்கி செயல்பட்டு வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கட்சியை தொடங்கினாலும் நேரடியாக சட்டமன்ற தேர்தலில்தான் போட்டியிடுவேன் என தனது கட்சியை பலப்படுத்தி வருகிறார். கடந்த அக்டோபர் மாதம் பிரம்மாண்டமான அளவில் முதல் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் பங்கேற்று விஜய்க்கு ஆதரவை தெரிவித்தனர். இதனையடுத்து விஜயின் அரசியல் சூடுபிடிக்கும் என எதிர்பார்த்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு ஏமாற்றமே கிடைத்தது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இதுவரை கட்சி தொடங்கியதில் இருந்து ஒருமுறை கூட செய்தியாளரை சந்திப்பை பார்க்கவில்லை. செய்தியாளரை சந்தித்தால் மட்டுமே இவரின் அரசியல் செல்வாக்கு என்னவென்று தெரியும் என ஒரு பக்கம் மூத்த அரசியல் பார்வையாளர்கள் எதிர்பார்த்து வருகின்றனர். ரசிகர்களும் இதனையே எதிர்பார்த்து வருகிறார்கள். தேர்தல் தொடங்க இருக்கையில் இன்னமும் வெளியில் வராமல் எல்லாமே பனையூர் அலுவலகத்தில் நடப்பதால் நிர்வாகிகள் விமர்சனங்களை சந்தித்து வருகிறார்கள். அந்த வகையில் மழை வெள்ள பாதிப்பு தொடர்பாக நேரடியாக சம்பவ இடத்திற்கு செல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களை பனையூரில் உள்ள வீட்டிற்கு அழைத்து வந்து நிவாரண உதவிகளை வழங்கியது கிண்டலுக்கு உள்ளானது. அடுத்ததாக தியாகிகள், மூத்த தலைவர்களின் நினைவு நாள் மற்றும் பிறந்த நாளுக்கு கூட சென்னையில் பல்வேறு இடங்களில் உள்ள சிலைகளுக்கு நேரடியாக சென்று மாலை அணிவிக்காமல் வீட்டில் ஒரு புகைப்படத்தை வைத்து அதற்கு மாலை அணிவித்து புகைப்படம் மட்டுமே வெளியிடப்பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் ஆடியோ ஒன்று வெளியாகி அதில் கட்சிகளில் கலைஞர், ஜெயலலிதா, ஸ்டாலின், உதயநிதி என தலைவர்களை முன்னிலைப்படுத்தி தேர்தலை சந்திப்பார்கள். ஆனால் இங்கு விஜயை விட ஆனந்த் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதாக கூறியுள்ளார். ஏற்கனவே கட்சிக்குள் உட்கட்சி பிரச்சனை வெடித்து வந்ததை வெளிப்படையாக பார்த்து வந்தோம். தென் மாவட்ட நிர்வாகிகள் இடையே நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற போட்டி தொடங்கியது. இதையெல்லாம் மையப்படுத்தியே இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்பார் என கூறப்பட்டது. ஆனால் பட ஷூட்டிங்கிற்கு விஜய் சென்று விட்டதால் கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள் இடையே அதிருப்தி இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் காஞ்சிபுரம் நெப்போலியன், நாகை மாவட்ட சேகர், தூத்துக்குடி அஜிதா ஆகிய மூன்று மாவட்ட தலைவர்களை ஆனந்த் அழைக்கவில்லை என்றும் தெரிகிறது. இதனால் இந்த விவகாரம் தவெகவில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளதை தொடர்ந்து கட்சியில் இருந்து முக்கிய புள்ளிகள் வெளியேற இருப்பதாக தகவல்கள் அரசல் புரசலாக பேசப்பட்டு வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.